ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெற்ற வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு மாநாட்டில் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றிடவும், தமிழை வழக்காடு மொழியாக்கிடவும், உச்சநீதிமன்ற கிளை தமிழகத்தில் அமைத்திடவும் தீர்மானம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு மாநாடு இன்று நடைபெற்றது. வழக்கறிஞர் பாதுகாப்பு மாநாடு தலைமை ஒருங்கிணைப்பாளர் SPC மதன்ராஜ் தலைமையில் செயலாளர் ஆர். அய்யாவு முன்னிலையில் நடைபெற்ற மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் பி.எஸ். அமல்ராஜ் கலந்து கொண்டு வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் இயற்ற வலியுறுத்தியும் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு பற்றியும் உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றிடவும், சேம நலநிதி ரூபாய் 25 லட்சம் வழங்கிடவும், தமிழை வழக்காடு மொழியாக்கிடவும், உச்சநீதிமன்ற கிளை தமிழகத்தில் அமைத்திடவும் உள்ளிட்ட பல்வேறு 10 தீர்மானங்கள் வழக்கறிஞர்கள் முன்னிலையில் நிறைவேற்றப்பட்டன. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாஷுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கும் வழக்கறிஞர்கள் சார்பாக அது ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் SPC மதன்ராஜ் வழக்கறிஞர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இன்றைய வழக்கறிஞருடைய பாதுகாப்பு மாநாட்டு குறித்து நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் குறிப்பாக இந்தியாவில் உள்ள அத்தனை வழக்கறிஞர்களுக்கும் வழக்கறிஞருடைய பாதுகாப்பு சட்டம் 2021 உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். இது மத்திய அரசுக்கு, மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை இந்த சங்கத்தின் மூலமாக, மாநாட்டு மூலமாக தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 2021 இந்திய பார் கவுன்சிலால் இயற்றப்பட்டு அது மசோதாவாக பார்லிமெண்ட்ல பெண்டிங்ல இருக்குது. அந்த மசோதாவை உடனடியாக நிறைவேற்றி இந்தியாவில் உள்ள அத்தனை வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு வசதி செய்து தரப்பட வேண்டும் என்பது இந்த மாநாட்டுடைய முதல் தீர்மானமாக கருதுகிறோம். அது மட்டுமல்ல, இந்திய அது நம் தமிழகத்தினுடைய நீதிமன்றங்களில் தமிழை வழக்காடு மொழியாகவும் இந்திய உச்ச நீதிமன்றத்துடைய கிளையை தமிழகத்தில் நிறுவிடவும் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுகிறார்கள். இந்த தீர்மானத்தையும் நம்முடைய மாண்புமிகு உச்ச நீதிமன்ற நீதிபதியிடமும் மத்திய அரசுக்கும் கொடுக்கப்படி வலியுறுத்தியுள்ளார்கள். அதே போல வழக்கறிஞருடைய சேமநல நிதி ரூபாய் 10 லட்சத்திலிருந்து குறைந்தபட்சம் 25 லட்சமாகவும் அதிகபட்சம் 50 லட்சமாகவும் உயர்த்த வேண்டும் என்று இந்த மாநாட்டின் சார்பாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அது நிச்சயமாக மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு இது கொண்டு செல்லப்படும். மிக விரைவில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதை கருணையோடு பரிசீலிப்பார் என்று இந்த நேரத்தில் நான் உறுதி கொடுக்கிறேன். அதே போல வழக்கறிஞர் சட்டம் இயற்றப்படும் போது ஒரு வழக்கறிஞர்கள் மீது பொய் வழக்கு போடுவதை தடுக்க விட வேண்டும். ஒருவேளை அவர்கள் வழக்கு போடுவதாக இருந்தால் அவர்கள் மேஜிஸ்ட்ரேட்டிடம், அதாவது அட்வொகேட் ஆக்டுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, மேஜிஸ்ட்ரேட்டிடம் பெர்மிஷன் வாங்கின பிறகுதான் ஒரு அட்வொகேட்டை அரெஸ்ட் பண்ண முடியும். அதே போல ஒரு அட்வொகேட்டை அசால்ட் பண்ணாவோ இல்ல அவங்க அட்டாக் பண்ணாவோ நான் பெயிலபிள் அஃபென்ஸ அவங்க மேல போடணும். அதுவும் குறிப்பா அந்த வழக்க ஒரு டிஎஸ்பிக்கு குறைவில்லாத ஒரு அதிகாரி தான் விசாரிக்கணும். அதுக்கு ஒரு தனி நீதிமன்றம் அமைக்கணும். அதற்கான தண்டனைகள் வந்து ரொம்ப கடுமையாக்கப்பட வேண்டும். அதுவும் குறிப்பா அந்த ஸ்பெசிபிக் டைம்ல சார்ஜ் ஃபைல் பண்ண வேண்டும் அப்படின்ற கோரிக்கைகளை இவங்க வச்சிருக்காங்க. இத தமிழக முதல்வரும் ஏற்கனவே பார் கவுன்சில் சார்பாக கொடுக்கப்பட்டாலும் தமிழக அரசும் இந்த வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றிட நம்முடைய தமிழக அரசு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும் என்பது இந்த மாநாட்டினுடைய கோரிக்கையாக இங்கே பார்க்கப்படுகிறது. அதே போல வழக்கறிஞர்கள் வந்து ஃப்ரீ மூவ்மெண்ட் போக மத்திய அரசு வந்து டோல்ல வந்து ஃப்ரீ வந்து கேட்டிருக்காங்க. அது ஏற்கனவே பார் கவுன்சில் வந்து அந்த கன்சர்ன் மினிஸ்டர் மாண்புமிகு நிதின் கட்காரி அவர்களை சந்தித்துட்டோம். அவர் நிச்சயமா செய்யறேன்னு இருக்காரு. மறுபடியும் அவர் அப்ரோச் பண்ணி அதற்கான இந்த மாநாட்டினுடைய தீர்மானங்களை அவர்களுக்கு கொடுத்து இந்திய முழுக்க இருக்கிற வழக்கறிஞர்களுக்கு வந்து டோல் ஃப்ரீயை வந்து வாங்கி தர முயற்சிப்போம் என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இருக்கிற ஆட்சியில வந்து பாலியல் குற்றங்கள், கொலைகள், நிறைய சட்ட ஒழுங்கு சரியில்லை ஆட்சி பல்வேறு தலைவர்கள்லாம் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நோ கமெண்ட்ஸ். வழக்கறிஞர் இஷ்யூ மட்டும், அட்வொகேட் இஷ்யூ.
இதோட டெல்லியில போய் வழக்கறிஞர் சார்பாக
ஏற்கனவே வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றிட டெல்லி மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் மற்ற பல்வேறு விதங்களில் பல்வேறு சங்கங்கள் வந்து பல்வேறு விதமான போராட்டங்கள் நடத்திருக்காங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் பர்டிகுலரா நம்முடைய இந்திய பார் கவுன்சில் தலைவர் மன்னன் குமார் மிஸ்ரா அவர்கள் இப்போது ராஜ்யசபா எம்பியாக அவர் நாமினேட் பண்ணிருக்காங்க. அவரிடம் மத்திய சட்டத்துறை அமைச்சர் மிக விரைவில் இந்த வழக்கறிஞருடைய சட்ட பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றப்படும் என்பதை உறுதியளிக்கிறார். அதனால மிக விரைவில் இந்த வழக்கறிஞருடைய மசோதா வந்து நிறைவேற்றப்படும். 2021 ஆக்ட் வந்து டெஃபினட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்பொழுது வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு உண்மையாக முறைப்படுத்தப்படும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க வழக்கறிஞர்கள் தான் உங்க வழக்கறிஞர்கள் சில பேர் வந்து வழக்கறிஞர்கள் மிஸ்யூஸும் பண்றவங்க இருக்கிறாங்க. அது உங்க சங்கத்தின் சார்பாக நடவடிக்கை எடுப்பீங்களா?
அதாவது தவறு செய்த வழக்கறிஞர் மீது பார் கவுன்சில் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் துரித நடவடிக்கை எடுக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது அந்த கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸ், ஒருவேளை கொடும் குற்றம் செய்கின்ற வழக்கறிஞர்கள் நாங்கள் உடனடியாக சஸ்பெண்ட் பண்றோம், அதுவும் உங்களுக்கு தெரியும். தவறு செய்யற வழக்கறிஞர்கள் வந்து ஒவ்வொரு ப்ரொஃபஷனலும் ஒரு ஃபியூ இருப்பாங்க. அதன் மேல உரிய நடவடிக்கையை பார் கவுன்சில் உடனுக்குடன் செய்கிறோம். அதுல எந்த வந்து மாற்றம் இருக்காது. தவறு செஞ்சா நிச்சயமா தண்டனை உண்டு, அவங்க தண்டிக்கப்படுவார்கள். Thank you. இந்த மாநாட்டுல இன்னொரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. பெண் வழக்கறிஞர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் வந்து ரீஃபண்டா அவங்க இனிஷியல் ஸ்டேஜ்ல கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை நம்முடைய இந்த மாநாட்டுல நிறைவேற்றிருக்காங்க. இந்த மாநாட்டுடைய நகல் இந்த தீர்மானமும் மாண்புமிகு முதல்வரிடம் வந்து சேர்க்கப்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.